ஆகாயத்து பட்சிகள், காகங்கள் எதை அடையாளப்படுத்துது? நமக்கு வருகிற சொப்பனங்கள். ஆஹ் சொப்பனங்கள், தரிசனங்கள். நைட்டு தூங்கும்போது ஆஹ் ஏதோ ஒரு க காரியங்கள், நல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஃபோனை பார்த்துட்டு எப்போ ஃபோன் ஆஃப் ஆச்சுன்னே தெரியாத அளவிற்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தூங்கிட்டு இருக்கோம். எப்போ தூக்கம் வந்ததுன்னு தெரியாது. ஃபோனு திடீர்னு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா அது பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அங்கே ஒர்ஷிப் நடந்துட்டு இருக்குதா இல்லை என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாது. நிறைய பேருடைய தூக்கம் அப்படிதான் இருக்கு. தூங்க போற வரைக்குமே என்ன பண்றோம்? தேவையில்லாத காரியங்களை ஒன்று யோசிக்கிறோம் அல்லது ஃபோன்ல பாக்குறோம். இல்லை, நீங்க தூங்க போகும்போது நான் சொன்னேன், எப்பவுமே ஒரு மனிதன் தூங்க போறான்னா பரலோகம் ஆயத்தமாயிரும், இவனுக்கான அடுத்த கட்ட திட்டங்களை இவனுக்கு சொப்பனத்துல சொல்லிடணும். ஆமென். அப்படி பரலோகம் ஆயத்தமாகி வரும்போது நீங்க தூங்க போனாலும் எப்படிதான் போகணும்? ஆயத்தமாய் தூங்க போகணும். ஆமென். தூங்க போறீங்கன்னா உங்க ஃபோன் எங்க போயிடணும்? சைலண்ட் மோட்ல இருந்து ரொம்ப எனக்கு முக்கியமான நைட்டு ஃபோன் வரும் அப்படிலாம் முக்கியமான நைட்டு ஃபோன் வராது. விசுவாசத்தோட என்ன பண்ணுங்க, சைலண்ட்ல போட்டு ஆஹ் தூங்க செல்லுங்க. கர்த்தர் நம்மை ஆஹ் சொப்பனங்கள் மூலமா அவருடைய திட்டங்களை வெளிப்படுத்துறார். அதுக்கு நான் நிறைய பேரோட சொப்பனங்கள் சொன்னேன். ஒரு சொப்பனம் உங்க வாழ்க்கைக்கான தீர்க்க தரிசனங்களை, உங்க வாழ்க்கைக்கான திட்டங்களை வெளிப்படுத்தி விடும். யோசேப்புக்கு வந்த ஒரே சொப்பனம் அவனுடைய வாழ்க்கையின் டெஸ்டினி அதுதான். அப்படித்தானா? பதினோரு அவனுடைய சகோதரர்களும் தாயும் தகப்பனும் அவனை வணங்கி சேவிக்கிற ஒரு சொப்பனம் தான். கடைசியில் அது எகிப்துல நிறைவேறிச்சா நிறைவேறலையா? அப்போ கர்த்தர் ஒரு சொப்பனத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கைக்கான காரியங்களை வெளிப்படுத்தி விட அவரால் முடியும். ஆபிரகாமுக்கு வந்த ஒரு சொப்பனம் நானூறு வருஷம் சந்ததியார் போய் அடிமைகளா இருக்க போறாங்க. அப்போ ஒரு சொப்பனம் நானூறு ஐநூறு வருஷங்களுக்கான தீர்க்க தரிசனங்களை, கர்த்தருடைய திட்டங்களை வெளிப்படுத்தி கொடுத்துரும். ஆனா இன்னைக்கு சத்ரு எப்படி மாத்திட்டான்னா, ஒரு நாள் எந்திரிச்சாலே, தூங்கி எந்திரிச்சாலே நமக்கு பத்து கனவு வந்திருக்கு. பத்தும் என்னதுதான்? உருப்படி இல்லாததுதான் பத்து கனவுமே. அதனால நீங்க கனவை கனவாவே விட்டுறணும். அதை குறிச்சு என்ன பண்ணக்கூடாது, வேணா ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷப்பட்டுட்டு அதை என்ன பண்ணிடணும், மறந்துடணுங்கிற அளவிற்கு நம்ம சொப்பனத்தை நம்ம கவனிக்கிறதே இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். ஆமென். உங்களுக்கு வருகிற சொப்பனங்களை கவனிச்சு பாருங்க. சொப்பனங்கள் மூலம் கர்த்தர் உங்களை சீர்படுத்த அவர் விரும்புகிறார். சொப்பனங்கள் மூலம் அவர் உங்களை சரியான பாதைக்கு நகர்த்த விரும்புகிறார். அடுத்த நாள் நீங்க செய்ய வேண்டியது என்ன? உங்கள் சொப்பனத்திலே கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு தான் இருக்கிறார். நீங்க தான் அதை என்ன பண்ணுறது இல்ல, என்ன பண்றது இல்ல, கவனிச்சு பாக்குறது இல்ல. அது நடந்ததுக்கு அப்புறம் சில பேர் நினைக்கிறீங்க, ஆமா இல்ல அன்னைக்கே ஒரு கனவு இப்படி வந்து இல்ல. கர்த்தர் உங்களுக்கு தருகிற ஆகாயத்து பட்சிகள் எப்படி பறக்குதோ இங்கேயும் அங்கேயும் அப்படி அது பார்த்த காகங்கள் அடிக்கடி பாக்குறதுனால அதை நம்ம கன்சிடரே பண்ணிக்க மாட்டோம். அப்படிப்பட்டதாய் நம்முடைய சொப்பனங்களையும் நம்ம கவனிக்காம விட்டுட்டு இருக்கோம். கர்த்தர் சொல்றாரு, உங்கள் சொப்பனங்களை நான் உனக்கு காண்பிக்கிற தரிசனங்களை கவனித்து பார் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென்.